வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். செம்மணிக்கான விசாரணையை உள்ளக பொறிமுறைக்குள் மாத்திரம் மட்டுப்படுத்திவிட முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். செம்மணி தொடர்பில் சர்வதேச விசாரணைகள் நடைபெற வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். தனியார் வானொலியொன்றுக்கு அளித்த நேர்காணலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இறுதி யுத்தத்தை மாத்திரம் கவனத்தில் கொள்ளாமல் வரலாற்று சம்பவங்களை பின்னோக்கி சென்று பார்க்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து ஒரே நாளில் அதிகளவான எலும்புக்கூடுகள் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதற்கு அமைய நேற்றைய தினம் 11 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் சார்பில் முன்னிலையாகியுள்ள சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்தார். மனித புதைகுழியிலிருந்து இதுவரையில் 101 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடனும் அவற்றில் 90 எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த பகுதியில் புதிய இடமொன்றை அகழ்வது தொடர்பில் அதிநவீன ஸ்கேன் இயந்திரங்கள் வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய அகழ்ந்தெடுக்கப்படவுள்ள புதிய காணிகளில் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனிடையே உரிய அனுமதியை பெறாது மனித புதைகுழி பகுதியில் நிழல் படம் எடுக்க சென்ற ஒருவர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். மதகுரு ஒருவரின் பரிந்துரை கடிதத்துடன் சென்ற நபரே திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகளை அரசியல்வாதிகள் சிலர் சென்று பார்வையிட்டுள்ளனர். தங்களது தரப்பு உள்ளக விசாரணையை கோரவில்லை என்றும் போர் குற்றங்கள் தொடர்பாகவும் இனப்படுகொலை தொடர்பாகவும் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். செம்மணி தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விமர்சித்தமை தொடர்பில் இதன்போது CVK Sivagnanam கருத்துரைத்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் குற்றச்சாட்டு அபத்தமானது. இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதத்தில் அகழ்வு பற்றியே குறிப்பிடப்பட்டுள்ளது. தடயவியல் நிபுணர்கள் ஆராய்ச்சி செய்வதற்கு தேவையான ஆதரவு அனுசரணையை அரசாங்கம் வழங்க வேண்டும். அது அரசாங்கத்தின் கடமை என்றும் சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட நிபுணர்களை சேர்க்க வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளதாக CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். மாறாக உள்ளக விசாரணை உள்ளிட்ட எவ்வித விசாரணைகள் தொடர்பிலும் தமது கடிதத்தில் சொல்லப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச விசாரணை வேண்டாம் என்றோ உள்ளக விசாரணையில் திருப்திப்படுகின்றோம் என்றோ குறித்த கடிதத்தில் கூறவில்லை என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam சுட்டிக்காட்டியுள்ளார்.
பல நாடுகளின் தூதுவர்களுக்கும் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் இடையிலான இராஜதந்திர சந்திப்பு ஒன்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது பூட்டான், கசகஸ்தான், ஜோர்தான், உஸ்பெகிஸ்தான் மற்றும் எரித்திரியா ஆகிய நாடுகளின் தூதுவர்களுடன் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பின் போது நாட்டின் வளர்ச்சி மற்றும் ஜனநாயக மாற்றத்தை ஆதரிப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் கல்வி, கலாச்சார பரிமாற்றம், ஏற்றுமதி, சுகாதார சேவைகள் மற்றும் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சி ஆகிய துறைகளிலும் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை முழுவதிலும் இணையவழி குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து பொதுமக்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் மாத்திரம் 5400க்கும் மேற்பட்ட இணைய குற்றங்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. எக்காரணம் கொண்டும் கடவுச்சொற்களை பகிர வேண்டாம் எனவும் இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. மேலும் சமூக ஊடகங்களை தனிப்பட்டதாக வைத்திருக்குமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தெரியாத இணைப்புகளை அழுத்தி உட்செல்ல வேண்டாம் எனவும் இலங்கை கணனி அவசர நிலை குழு குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட கொலைகள், ஆட்கடத்தல்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட இனிய பாரதி என்றழைக்கப்படும் கே. புஷ்பகுமாரின் வீடு மற்றும் அலுவலகம் என்பன சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த 6ஆம் தேதி அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்காக கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் அவர் பயன்படுத்திய அலுவலகங்கள் மற்றும் முகாம்கள் என்பன பயங்கரவாத புலனாய்வு பிரிவு மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் முன்னதாக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்கள் இருவரும் குறித்த இடத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்தனர். அவர்கள் வழங்கிய தகவலுக்கு அமையவே இந்த சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் மெலிஞ்சிமுனை நாரியம்பதி மாதா தேவாலயத்திலுள்ள மாதா சிலையை மதுபோதையில் உடைத்து சேதப்படுத்திய சந்தேகத்தின் பேரில் வேலணையைச் சேர்ந்த 8 பேர் ஊர்காவல்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளன. 20 பேர் அடங்கிய குழுவினர் நேற்று முன்தினம் குறித்த தேவாலயத்திற்கு அருகே மது அருந்தியதாகவும் அவ்வாறான சந்தர்ப்பத்தில் சுற்றுலாவுக்காக வருகை தந்த சுற்றுலா பயணிகளுடன் முரண்பாட்டில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் கடும் மது போதையில் இருந்த குறித்த குழுவினர் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட சுமார் 50 லட்சம் பெறுமதியான மாதா சிலையை அடித்து முழுமையாக உடைத்து சேதப்படுத்தி விட்டு தப்பி சென்றுள்ளன. இதையடுத்து குறித்த ஆலய நிர்வாகத்தினர் ஊர்காவல்துறை காவல்துறையினரிடம் முறைப்பாடு செய்திருந்தனர். நிலைமையை கருத்தில் கொண்டு துரித நடவடிக்கையை மேற்கொண்ட காவல்துறையினர் குறித்த 8 பேரையும் கைது செய்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விசாரணைகளை தொடர்ந்து குறித்த சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஈரானில் நீதிமன்ற கட்டிடத்தின் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 8 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதன்போது பலர் படுகாயமடைந்துள்ளதால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு ஜெய்ஸ் அல் அதில் என்ற தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. அத்தோடு மத்திய ஜாகிதானில் உள்ள நீதிமன்ற வளாகத்தில் உள்ள நீதிபதிகளின் அறைக்குள் துப்பாக்கிதாரிகள் நுழைந்து சரமாரியாக தாக்குதல் நடத்தியதில் நீதிபதிகள் 13 பேர் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து தீவிரவாதிகள் மீது பாதுகாப்பு படையினர் பதில் தாக்குதல் நடத்தியதில் தீவிரவாதிகள் மூவர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பலுசிஸ்தான் விடுதலை படை என்ற புரட்சி படையினர் நடத்திய தொடர் தாக்குதல்களில் பாகிஸ்தான் இராணுவத்தைச் சேர்ந்த 23 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதலில் இராணுவ கட்டமைப்புகளும் மற்றும் நுண்ணறிவு பிரிவுடன் தொடர்புடைய கட்டமைப்புகளும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாலோச் தேசிய விடுதலை அடையும் வரை ஆயுத போராட்டம் தொடரும் என்ற உறுதிமொழியை மீண்டும் உறுதி செய்துள்ளதாகவும் புரட்சி படை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து கம்போடியா எல்லை மோதல்கள் தீவிரமடைவதால் குறித்த எல்லை பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு இந்திய குடிமக்களுக்கு கம்போடியாவில் உள்ள இந்திய தூதுவரகம் அறிவித்துள்ளது. ஏதேனும் அவசர நிலை ஏற்பட்டால் இந்திய மக்கள் பூனோம் பெண்ணில் உள்ள இந்திய தூதுவரகத்தை தொடர்பு கொள்ளுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கம்போடியா தாய்லாந்துடன் உடனடி போர் நிறுத்தத்தை கேட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபைக்கான அந்த நாட்டின் தூதுவர் தெரிவித்துள்ளார். கம்போடியாவிற்கும் தாய்லாந்துக்கும் இடையிலான சர்ச்சைக்குரிய எல்லை பகுதியில் 2 நாட்களாக இடம்பெற்ற மோதல்களில் 32 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் பலர் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.